எல்லோருக்கும் வணக்கம். அனைத்தும் நடக்க காரணம் யார்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்தார்கள். அப்போது ஒரு மரத்தடியில் யுதிஷ்டிரன் யாரும் அறியாதவாறு கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருந்தான். துரியோதனன் தன் தேசத்து ராஜா ஆனதும் அவனுக்கு முடிசூட்டு விழா நடத்தப்பட்டு ராஜ்யமெல்லாம் அவன் கொடி பறப்பதை அறிந்து யுதிஷ்டிரன் நொந்து கொண்டான். வீட்டிற்கு மூத்தவன் உடன் பிறந்தோர் முன்னால் அழக்கூடாது என்னும் தர்மத்தை அறிந்த அவன் தனியாக வந்து அழுது கொண்டிருந்தான். இதனை அறிந்த பகவான் கிருஷ்ணர் அவனிடம், யுதிஷ்டிரா, இங்கே அமர்ந்து என்ன செய்கிறாய் என்று கேட்டார். யுதிஷ்டிரன் பொறுக்க முடியாத காரணத்தால் பகவான் கிருஷ்ணரின் கைகளை பற்றி கதறினான். என் அன்னை வயதான காலத்தில் இப்படி அலையவும், திரௌபதி இப்படி சிரமப்படவும், என் தம்பிமார்கள் நாடோடி காட்டுவாசிகளாக திரியவும் நான் காரணமாகி விட்டேன். எனக்கு கிடைத்த தாயும் தம்பிகளும் மனைவியும் நல்லவர்கள். என்னிடம் ஒரு வார்த்தை கூட கேட்கவில்லை. அந்த வகையில் நான் பாக்கியசாலி. ஆனால் இவர்கள் அனைவருக்கும் என்னால் தானே அனைத்து துன்பங்களும் வந்திருக்கிறது. துரியோதனன் அழைத்ததும் நான் சூதாடி இருக்கக்கூடாது. அதுவும் அவன் சகுனி துணையோடு ஆடும்போது நான் உன்னை அல்லவா அழைத்திருக்க வேண்டும். நான் உன்னை அழைக்காமல் உனக்கு தெரியக்கூடாது என்றல்லவா நினைத்தேன். எவ்வளவு பெரிய தவறு செய்து விட்டேன். இந்த சிறிய தவறுதான் மாபெரும் துன்பத்தை கொடுத்துவிட்டது என்று கிருஷ்ணரிடம் கண்ணீர் விட்டு அழுதான் யுதிஷ்டிரன். அப்போது கிருஷ்ணர் பேச ஆரம்பித்தார். யுதிஷ்டிரா, நீ அழைக்காமல் நான் வரமாட்டேன் என்று நினைத்தாயா? சூதாட்டத்தில் இருந்த பகடையாய் சுழன்றியவன் நானேதான். எப்போது உன்னை துரியோதனன் அழிக்க நினைத்தானோ அப்போதே அவன் அழிவு தொடங்கிவிட்டது. இந்த நிலையில் எதிரி வாழவும் திருந்தவும் நீ வாய்ப்பளித்திருக்கிறாய் என்பதை உலகுக்கு சொல்லவே இந்த நிகழ்வை நடத்தி காட்டினேன். யுதிஷ்டிரன் எப்பொழுதும் தர்மராக இருந்தான் என்பதை வரலாறு எழுதவே பகடையினை அவனுக்கு சாதகமாக விழ வைத்தேன். சகுனி என் நாடகத்தின் ஒரு கருவிதான். நாடகத்தை நடத்துபவன் நான். அதில் நீ ஒரு பாத்திரம்தான். உண்மையில் நீ உன் மிகப்பெரிய இயல்பில் நின்றாய். அதை புரிந்து கொள், தெளிவடைவாய் என்றார் பகவான் கிருஷ்ணர். அதற்கு யுதிஷ்டிரன் கேட்டான், நான் சூதாடி தோற்றேன். என் இயல்பிலிருந்து மாறி சித்தம் கலங்கி நின்றேன். நானா தர்மவான் என்று சந்தேகத்தோடு கேட்டான். அதற்கு பகவான் கிருஷ்ணர் சொன்னார், யுதிஷ்டிரா, இப்போதும் நீதான் வென்றாய். சூதாட்டத்தில் நீ தோற்று உன்னை அழிக்க வந்தவர்களை சிறிது காலம் வாழ வழி செய்திருக்கிறாய். யுதிஷ்டிரன் தன் ராஜ்யத்தில் தன்னை அழிக்க நினைத்த பகைவர்களுக்கும் சிறிது காலம் வாழ இடம் கொடுத்தான் என்ற பெயரும் பெற்றாய்.
நாட்டின் மீதும் அதிகாரத்தின் மீதும் பேராசை கொண்ட அவர்கள் ஆண்டு அனுபவித்த பிறகாவது திருந்த மாட்டார்களாய் என்ற வாய்ப்பு கொடுத்தாய். நீயே உத்தமன். இது உன் அன்னைக்கு தெரியும், உன் மனைவிக்கு தெரியும், உன் சகோதரர்களுக்கும் தெரியும். அதனால்தான் அவர்கள் உன்னை ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. பகைவனுக்கும் அருளிய நல்ல மனதுடையவன் நீ. உன்னை மனதார வாழ்த்தி வணங்கி கொண்டிருக்கிறார்கள். நீயோ இங்கு அழுது கொண்டிருக்கிறாய் என்று கூறினார் கிருஷ்ணர். இதை கேட்டதும் யுதிஷ்டிரன் மனம் மகிழ்ந்தான். இது போதும் கிருஷ்ணா, என் மனபாரம் குறைந்துவிட்டது, என் மனம் குளிர்ந்தது. நான் கடைபிடிக்கும் தர்மத்தை காக்க நீ அருள் புரிந்திருக்கிறாய். இல்லையென்றால் சூதாடி வென்றான் யுதிஷ்டிரன் என்ற அவப்பெயர் கிடைத்திருக்கும். சூதாடி வென்று தம்பிகளுக்கு ராஜ்யம் கொடுத்தான் அயோக்கியன் என்ற அவப்பெயர் வந்திருக்கும். அது காலத்திற்கும் நின்றிருக்கும். இதை என் குடும்பத்தார் எப்படி பொறுப்பார்கள்? உலகம் என்னை எப்படி கருதியிருக்கும்? நல்ல வேளையாக என்னை காப்பாற்றி இருக்கிறாய் என்று கிருஷ்ணரிடம் கூறி அவர் காலில் விழுந்தான். கலக்கத்தில் இருந்து விடுதலை பெற்றான். அதற்கு பகவான் கிருஷ்ணர் சொன்னார், நீ கடைபிடிக்கும் தர்மம் எப்போதும் உன்னை நிலைத்து நிற்க வைக்கும். அதற்கு ஏற்றபடி தர்மமும் நானும் உன்னை காப்போம். கௌரவர்கள் ஆடாத ஆட்டம் ஆடி அந்த அக்கிரமத்தால் அழிந்தும் போவார்கள். நீ உன் கடமையினை செய். உன் இயல்பிலேயே இரு. குற்ற உணர்ச்சியோ கண்ணீரோ கொள்ளாதே. அவர்களை சில காலம் வாழ வழிவிட்டதை எண்ணி உன் புண்ணியம் பெருகியிருப்பதை உணர்ந்து கொள். அது ஒரு நாள் உனக்கு வெற்றியளிக்கும் என்பதை மனதில் வைத்துக்கொள் என்று கூறி முடித்தார் பகவான் கிருஷ்ணர். நடந்து முடிந்த சூதாட்டத்தில் தனக்கு ஏற்பட்ட தோல்வியிலும் தனக்கு கிடைத்த பாடத்தை யுதிஷ்டிரன் புரிந்து கொண்டான். அவனை அறியாமல் அவனுக்கு ஒரு கம்பீரமும் உற்சாகமும் வந்தது. பகவானுக்கு நன்றி கூறினான். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? அனைத்தும் நடப்பதற்கு காரணம் பகவான் கிருஷ்ணர். அவரை நாம் தினம்தோறும் வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.